Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய வானவில் நெஞ்சங்கள், அத்தியாயம் நூற்றி ஐம்பத்தி ஏழு. அந்தி சாயும் வேளையில் கனத்த மேகங்கள் நீரை பொழிய தயாராகி வானில் உலா வந்து கொண்டிருந்தன. அந்த மேகங்களைப் போல் கனமான மனதோடு மாடியில் துணிகளை எடுத்துக் கொண்டிருந்தாள் மித்ரா. அந்த பக்கம் இருந்து யாரோ துணிகளை எடுத்துக் கொண்டிருக்க வேதாதான் என்று எண்ணினாள். ஏனெனில் அவர்கள் இருவருக்கும் ஒதுக்கப்பட்ட வேலைதான் அது. வந்துட்டீங்களாக்கா? மழை வர்ற மாதிரி இருக்குதுன்னு நானே ரெண்டு நடையா வந்து எடு எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு போயிடலாம்னு நினைச்சேன் என்றாள் மித்ரா. பதில் இல்லாமல் போகவே எட்டி பார்த்தாள். அங்கே கிரி துணிகளை எடுத்து கொண்டிருந்தான். அதை கண்டதும் அவள் முகம் மாறியது. அதற்கு மேல் எதுவும் பேசாமல் துணிகளை எடுக்கத் தொடங்கினாள். அவள் அருகில் வந்தவன், மித்து, I am sorry என்றான். அவள் பதில் எதுவும் சொல்லாமல் அவனை தாண்டி கீழே சென்று விட்டாள். இரவு கிரி அறைக்குள் நுழைந்த போது மித்ரா துணிகளை மடித்து பீரோவில் அடுக்கிக் கொண்டிருந்தாள். மெதுவாக அவள் அருகில் சென்றவன் அவளை பின்னே இருந்து அணைத்து தோளில் முகம் புதைத்தான். I'm sorry baby, இப்படி கோபமா இருக்காத. எனக்கு இன்னும் டூ டேஸ் தான் லீவ் இருக்கு. ஊருக்கு போனா திரும்பவும் உன்னை பார்க்க ஒன் மந்த் ஆகும். இப்படி கோபத்துல இருந்தா எப்படி? நான் பேசுனது தப்புதான். வேணும்னா என்னை இன்னும் ரெண்டு அடி கூட அடிச்சுக்கோ. ப்ளீஸ் பேபி, என்கிட்ட பேசு பேபி. அவன் கையை விலக்கிவிட்டு அவனை நோக்கி திரும்பினாள். உன்கிட்ட பேசணுமா? சரி சொல்லு, என்ன பேசணும்? பேசக்கூடாததை எல்லாம் நீ பேசிட்டு இப்போ என்ன என்ன பேச சொல்ற? இல்ல மித்ரா, கோபத்துல சொல்லிட்டேன். கோபத்துல என்ன வேணும்னாலும் சொல்லுவியா கிரி? அவன் அமைதியாக இருந்தான். சரி சொல்லு, முதல்ல என் மேல உனக்கு என்ன கோபம்? நான் என்ன பண்ணேன்? நான் பணத்துக்காக அலைஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு நீ ஏன் உன் அண்ணிக்கிட்ட சொன்ன? வெயிட் வெயிட், உன்னோட கேள்வியே தப்பு. நீ என்கிட்ட என்ன சொன்ன? இந்த விஷயம் உங்க வீட்ல யாருக்கும் தெரிய வேண்டாம், யார்கிட்டயும் சொல்லாத, பணம் அரேஞ்ச் பண்ணதுக்கு அப்புறம் இந்த விஷயத்தை பத்தி சொல்லிக்கலாம் அப்படின்னு நீ சொன்னியா? நானும் சரின்னு சொன்னேனா? அப்படி சரின்னு சொன்னதுக்கு அப்புறமும் நான் எங்க வீட்ல சொல்லி இருப்பேன்னு நீ நினைக்கிற இல்ல? அவ்வளோ நம்பிக்கை இல்லை என் மேல? திகைத்தான் கிரி. மித்ரா, அப்படி இல்ல. நீ எல்லா விஷயத்தையும் உங்க அண்ணிக்கிட்ட சொல்லுவ இல்ல, அதனால இதையும் நீதான் சொல்லி இருப்பேன்னு நினைச்சேன். விரக்தியாக புன்னகைத்தாள் மித்ரா. நான் எப்போடா எல்லா விஷயத்தையும் அவங்க கிட்ட சொல்லி இருக்கேன்? நீயா அப்படி நினைச்சுக்கிட்டா நான் என்ன பண்றது? நீ என்கிட்ட வந்து உன்னோட லவ்வ சொன்னதுக்கு அப்புறம் கூட நீ சொல்லிதானே அன்னிக்கிட்ட சொன்னேன். அது வரைக்கும் நான் அவங்க கிட்ட நமக்குள்ள நடந்த விஷயத்த பத்தி சொன்னேனா? திகைத்தான் கிரி. என்ன சொல்ற நீ? அப்போ நீ என்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணதையும் நான் அதை அக்செப்ட் பண்ணாததையும் நீ உன் அன்னிக்கிட்ட சொல்லவே இல்லையா? என்ன பேசுற கிரி? அது எப்படி சொல்லுவேன்? நீ லவ்வை அக்செப்ட் பண்ணதையே சொல்ல அவ்வளவு தயங்கினேன். நீ தைரியம் கொடுத்ததுனாலதான் சொன்னேன். அக்செப்ட் பண்ணாத ஒரு விஷயத்தை எப்படி போய் சொல்லுவேன்? யாருக்கும் தெரியாம என்னோட வருத்தத்தை மறைக்க எவ்வளவு கஷ்டப்பட்டேன்னு எனக்கு தாண்டா தெரியும். நீ எவ்வளவு ஈஸியா என் மேல பழிய போடுற இல்ல? எங்க வீட்ல மட்டும் இல்ல, இந்த வீட்லயும் இது வரைக்கும் நமக்குள்ள என்ன நடந்ததுன்னு நான் யார்கிட்டயும் சொன்னதில்ல, பெரிய மாமாவை தவிர.
இன்னும் அதிர்ச்சியாக அவளை பார்த்தான். என்ன சொல்ற மித்ரா, அண்ணனுக்கு தெரியுமா? ம். எப்போ? நம்ம கல்யாணத்துக்கு சம்மதம் சொன்னதுக்கு அப்புறம் எனக்கு கால் பண்ணி பேசினாரு. அப்போ நம்ம லவ்வை பத்தி கேட்டாரு. நான் எல்லாத்தையும் சொல்லிட்டேன். என்னால உன் படிப்பு ஒரு வருஷம் வீணானதை கூட சொல்லிட்டேன். ஏய் மித்ரா, என்ன சொல்ற நீ? அதை நான் இது வரைக்கும் வீட்டுல யார்கிட்டயும் சொன்னதே இல்ல. தெரியும், தெரிஞ்சுதான் சொன்னேன். உண்மைய சொல்லி இதுக்கு அப்புறமும் உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்டேன். ஆனா அவர் அதையெல்லாம் ஒரு பெரிய விஷயமாவே எடுத்துக்கல. இத பத்தியெல்லாம் இனிமே யோசிக்காத அப்படின்னு சொல்லிட்டாரு. வேற யார்கிட்டயும் சொல்ல வேண்டாம்னு சொல்லிட்டாரு. அதனாலதான் நானும் விட்டுட்டேன். அதை கூட நான் ஏன் மாமா கிட்ட சொன்னேன் தெரியுமா? நமக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் இந்த விஷயம் அவருக்கு தெரிஞ்சு அது நம்ம ரெண்டு பேருக்குள்ள எந்த பிரச்சனையையும் கொண்டு வந்துடக்கூடாதுன்னு நினைச்சேன். நம்ம லைஃப்ல நமக்குள்ள ஒரு சின்ன பிரச்சனை கூட வராம வாழணும்னு நினைச்சேன். ஆனா நீ என்னை இப்படி பேசிட்ட இல்லடா. வேதனையோடு ஒலித்தது அவள் குரல். யோசனையில் ஆழ்ந்தான் கிரி. அப்படியென்றால் இவள் அண்ணனுக்கு எப்படி அந்த விஷயம் தெரிந்தது? இப்பொழுது பண தேவை என்பதும் எப்படி அவருக்கு தெரிந்தது? யார் அவருக்கு உளவு சொல்கிறார்கள் என்று யோசிக்க ஆரம்பித்தான். அவன் யோசனையிலேயே இருக்க மித்ரா உறங்கச் சென்றாள். பின் நின்று ஒரு முறை அவனை பார்த்தாள். நீ என்கிட்ட எப்பவும் சொல்லுவ இல்ல, என்கிட்ட சொல்றதுக்கு பேசுறதுக்கு என்ன தயக்கம்? உன் மனசுல இருக்கிறத என்கிட்ட யோசிக்காம சொல்லு அப்படின்னு எப்பவும் சொல்லுவியே. இத்தனை நாள் அப்படி தாண்டா இருந்தேன். ஆனா உன்கிட்டையும் பார்த்து நடந்துக்கணும்னு எனக்கு நல்லா புரிய வச்சிட்டடா. குரல் தழுதழுக்க கூறியவள் வெளியில் வர துடித்த கண்ணீரை அவசரமாக உள்ளே இழுத்து கொண்டு வேகமாக சென்று படுத்து கொண்டாள். சிலையாக உறைந்து நின்று விட்டான் கிரி. அவள் வார்த்தைகள் அவன் மனதை பலமாக தாக்கின. என்ன எதிர்பார்ப்போடு என்னை திருமணம் செய்து கொண்டாலோ அந்த எதிர்பார்ப்பையே பொய்யாக்கி விட்டேனே. அவள் கூறிய வார்த்தைகளை விட என்னை தண்டிக்க வேறு என்ன இருக்கிறது என்று எண்ணியவன் மனதில் கூடிய பாரத்தோடு சென்று படுத்து கொண்டான். மறுநாளும் மித்ரா அவனை கண்டுகொள்ளவே இல்லை. அவனிடம் சென்று பேசுவதற்கும் தயக்கம் கொண்டான் கிரி. இருவருக்கும் நடுவில் முதன்முறையாக ஒரு விரிசல் வந்ததைப் போல் உணர்ந்தான். அவனால் அதை தாங்கவே முடியவில்லை. எக்காரணம் கொண்டும் அதனை நீட்டிக்க விரும்பாமல் என்ன செய்யலாம் என்று யோசித்துக் கொண்டிருக்கையில் வீட்டிற்கு வந்தனர் அருணாச்சலமும் மலர்கொடியும். அவர்களை வரவேற்றவன் யோசனையில் ஆழ்ந்தான். இப்போதானே வந்துட்டு போனாங்க. மித்ராவின் கர்ப்பம் உறுதி செய்யப்பட்ட பின் மறுநாளே வந்து பார்த்துவிட்டு சென்றனர். இன்னும் ஒரு மாதம் கூட ஆகவில்லை, அதற்குள் எதற்காக வந்திருக்கின்றனர் என்ற யோசனையோடு அவர்களை பார்த்து கொண்டிருந்தான். சிறிது நேரம் பேசிக் கொண்டிருந்து விட்டு பின் முரளியிடம் கேட்டார் அருணாச்சலம். ஹோட்டல் விஷயமா பணம் ஏதும் தேவைப்படுதா மாப்ள? தப்பா எடுத்துக்காதீங்க, எவ்வளவு பணம் வேணும்னு சொன்னா நாங்க அதை அரேஞ்ச் பண்ணுவோம் இல்ல? டேடி, இத பத்தி உங்களுக்கு எப்படி தெரியும்? குழப்பமாக கேட்டாள் மித்ரா. அண்ணன் சொன்னாமா? திகைத்து போய் கிரியை பார்க்க அவன் முகம் இறுக்கமாக இருந்தது. முரளியின் முகமும் கிட்டத்தட்ட அப்படியே இருக்க ஒன்றும் புரியாமல் பார்த்து கொண்டிருந்தாள் மித்ரா.
நான் ஏன் சொல்றேன்னா, எப்படியும் கடனாதானே பணத்தை வாங்க போறீங்க. நாங்களும் கடனாவே கொடுக்கிறோம். உங்களால எப்ப முடியுமோ திருப்பி திருப்பி கொடுத்தா போதும். கடனா கூட பணத்தை வாங்கிக்க மாட்டீங்களா என்றார் அருணாச்சலம் வருத்தத்தோடு. முரளி கிரியை பார்த்தான். மாமா, உங்களுக்கு ஆட்சேபனை இல்லைன்னா உங்க ரெண்டு பேர்கிட்டயும் நான் சில விஷயம் பேசணும். சொல்லுங்க மாப்ள. இங்க இல்ல, தனியா பேசணும். இருவரும் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டனர். டேய் என்று சத்யா ஏதோ சொல்ல வர அவள் கையை பிடித்து நிறுத்தி தடுத்து விட்டான் முரளி. சரி மாப்ள, பேசலாம் என்றார் அருணாச்சலம். இருவரையும் அறைக்குள் அழைத்துச் சென்றான். மித்ரா, நீயும் வா என்றான். அவளும் குழப்பமாகவே அறைக்குள் நுழைந்தாள். என்ன மாப்ள, என்ன பேசணும்? உங்ககிட்ட பணம் வாங்குறது எனக்கு பிரச்சனை இல்ல மாமா. ஆனா இத வச்சு உங்க பையன் என்ன ஆட்டி படைக்கணும்னு நினைப்பாரு. அதுதான் யோசனையா இருக்கு. என்ன சொல்றீங்க மாப்ள? திகைத்தார் மலர்கொடி. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நிகழ்ந்ததுனாலதான் இப்போ இப்படி பேசிக்கிட்டு இருக்கேன். மூவருமே அவனை குழப்பமாக பார்த்தனர். நீங்க என்ன சொல்றீங்க, எங்களுக்கு புரியல. திருமணத்திற்கு முன்பு நிகழ்ந்ததையும் முன்தினம் நடந்ததையும் அவர்களிடம் கூறினான் கிரி. இப்பவும் இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லணும்னு நான் நினைக்கல. ஆனா அவரால எனக்கும் மித்ராவுக்கும் நடுவுல எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அதனாலதான் சொல்றேன். நீங்க என்ன நம்பலன்னா அவர்கிட்டயே நான் சொன்னது உண்மையா இல்லையான்னு கேட்டுக்கோங்க. கல்யாணத்துக்கு முன்னாடியும் எங்க ரெண்டு பேருக்குள்ள நடந்த விஷயம் அவருக்கு எப்படி தெரிஞ்சதுன்னு தெரியல. இப்போ மித்ரா கிட்ட நான் சொல்ல வேண்டாம்னு சொன்னதுக்கு அப்புறமும் அவருக்கு எப்படி விஷயம் தெரிஞ்சதுன்னு தெரியல. இப்போ நான் என்ன செய்யணும்? இப்படி ஒரு சூழ்நிலையில உங்ககிட்ட பணத்தை எப்படி நம்பி வாங்க முடியும்? அவன் மூவரையும் பார்க்க மூவருமே அதிர்ச்சியில் பேச முடியாமல் இருந்தனர். எழுந்து கிரியின் அருகில் வந்தார் அருணாச்சலம். மாப்ள, மாதேஷ் ஏன் இப்படி பண்ணானே எனக்கு தெரியல. அவன் சார்பா நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஐயோ மாமா, பதறினான் கிரி. நான் இங்க மன்னிப்பு கேட்கணுன்றதுக்காக சொல்லல. இதுக்கு மேலையும் இது தொடரக்கூடாது அப்படின்றதுக்காகத்தான் சொல்றேன். ப்ளீஸ் என்னை புரிஞ்சுக்கோங்க. இல்ல மாப்ள, நாங்க அவன்கிட்ட பேசுறோம். அவன் செஞ்சதையெல்லாம் மனசுல வச்சுக்காதீங்க மாப்ள என்றார் மலர்கொடி வேதனையோடு. இல்ல அத்த, இந்த விஷயம் எனக்கும் அவருக்கும் தவிர வேற யாருக்கும் தெரியாது. அதனாலதான் உங்களை ரூம்ல கூப்பிட்டு வச்சு சொன்னேன். முக்கியமா என்னோட அண்ணன் தன்னோட ஃப்ரெண்டா அவரை நினைக்கிறாரு. அப்படி இருக்கும் பொழுது என்னால எப்படி இதையெல்லாம் சொல்ல முடியும்? இதை இப்படியே விட்டுடுங்க. இனிமேல் அவர் என்ன டிஸ்டர்ப் பண்ணாத மாதிரி பாத்துக்கோங்க ப்ளீஸ். அதுக்காகத்தான் உங்ககிட்ட சொன்னேன். இருவரும் கிளம்பி சென்று விட்டனர். மித்ரா அறைக்குள் வந்தபோது கிரி அமர்ந்து யாருடனோ போனில் பேசிக் கொண்டிருந்தான். அவன் அருகில் சென்று அமர்ந்து அவன் கையை கட்டி கொண்டு தோளில் சாய்ந்து கொண்டாள். அதனை கண்டவன் அந்த கையை விடுத்து அவளை அணைத்து தன் மார்பின் அவளை சாய்த்து கொண்டான். அவள் அவனையே ஆச்சரியமாக பார்த்து கொண்டு இருந்தாள். பேசிக்கொண்டே என்ன என்பதை போல் புருவம் உயர்த்தி கேட்டான் கிரி. ஒன்றுமில்லை என்பதை போல் தலையசைத்தவள் அவன் மார்பில் முத்தம் வைத்தாள். பேசிவிட்டு அழைப்பை துண்டித்தவன், என்ன மேடமுக்கு என் மேல கோபம் போச்சா என்று கன்னம் கிள்ளி முத்தம் வைத்து புன்னகையோடு கேட்டான். நீ எப்படிடா இப்படி இருக்க? எப்படி இருக்கேன்? உனக்கு என் மேல வெறுப்பே வரலையா? எதுக்கு?
உனக்கு உங்க அண்ணனை எவ்வளவு பிடிக்கும்னு எனக்கு தெரியும். எங்க அண்ணன் பண்ண காரியத்துக்கு அந்த கோபத்தை எல்லாம் என்கிட்ட காட்டி ஏன் என்ன டார்ச்சர் பண்ணல? ஏய் லூசு, என்னை பார்த்தா எப்படி தெரியுது உனக்கு என்றான் சிரித்துக்கொண்டே. அன்னைக்கு என்னால உன்னோட படிப்பு வீணா வீணானப்பவும் என் மேல நீ கோபப்படல. இப்போ என் அண்ணன் பண்ண தப்புக்கும் என் மேல கோபப்படல. எப்படிடா? சிறு புன்னகையோடு அவள் நெற்றியில் அழுத்தமாக முத்தம் வைத்தான். சரி, அத கூட விடு. என்னை எப்படிடா இவ்வளவு லவ் பண்ற? உன் மனசு உறுத்தவே இல்லையா? அவள் கையை பிடித்து அவள் விரல்களில் மென்மையாக முத்தமிட்டு கொண்டே கூறினான். உங்க அண்ணன் மேல எனக்கு இன்னமும் பயங்கர கோபம் இருக்கு. அவரை எனக்கு சுத்தமா பிடிக்காது. ஆனா அவர் பண்ணதுக்கு நீ என்ன பண்ணுவ? நான் உன்னை உனக்காக லவ் பண்ணேன். நீ என் மேல வச்ச லவ்வுக்காக உன்னை லவ் பண்ணேன். புரியாமல் பார்த்தாள் மித்ரா. உன்கிட்ட வந்து லவ்வ சொன்னப்போ என் மனசுல லவ் இல்ல. அண்ணன் கல்யாணத்துக்கு சம்மதிச்சப்பவும் என் மனசுல நீ இல்ல. அன்னைக்கு அண்ணனும் அண்ணியும் உங்க வீட்டுக்கு பேச வந்தாங்களே, அப்போ அண்ணன் சொன்னாரு, நாம ஒருத்தரால விரும்பப்படுறோம் அப்படின்றது பெரிய வரம் அப்படின்னு. அன்னைக்குதான் தோணுச்சு, ஆமா இல்ல, என்னையும் பிடிச்சு ஒரு பொண்ணு இவ்வளவு நேசிக்கிறாளே அப்படின்னு உன்னை ரசிக்க ஆரம்பிச்சேன். கொஞ்ச நேரத்திலேயே நீ சொன்ன, என்னை உன் கூட தனியா கூப்பிடாத, என்னை வீட்டுல விட்டுட்டு நீ எங்க வேணும்னாலும் வேலைக்கு போ அப்படின்னு. அந்த நிமிஷம் உன்னை நேசிக்க ஆரம்பிச்சேன். உனக்கே தெரியும் இல்ல எனக்கு என் குடும்பம்னா எவ்வளவு இஷ்டம்னு. நான் நேசிக்கிற என்னோட குடும்பத்தை நீயும் நிச்சயம் நேசிப்ப அப்படின்ற நம்பிக்கை எனக்கு அப்போ வந்துச்சு. அந்த நம்பிக்கை தான் உன் மேல லவ் வர காரணமாச்சுன்னு நினைக்கிறேன். சாரிடா, அண்ணன் பண்ணது எதுவுமே எனக்கு தெரியாது. சாரி நீ சொல்லாத, நான் தான் உன்கிட்ட சாரி சொல்லணும். எதுக்கு? அன்னைக்கு பண்ணது நீ தான்னு தப்பா நினைச்சிருக்கலாம். ஆனா இப்போ நாம ரெண்டு பேரும் வாழ ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் உன்னை சந்தேகப்பட்டிருக்க கூடாது. நேத்து விஷயத்துல நீ தான் சொல்லி இருப்பேன்னு நான் எப்படி நினைக்கலாம்? அது என் மேலதானே தப்பு. சாரி. அந்த வார்த்தையை அவன் முடிக்கும் முன் அவன் இதழில் முத்தம் வைத்தாள் மித்ரா. இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்தவாறு படுத்து கொண்டிருந்தனர். பேபி, ம், என்கிட்ட பழைய மாதிரி இருப்ப இல்ல? என்கிட்ட உன் மனசுல இருக்கிறதெல்லாம் ஷேர் பண்ணுவ இல்ல? அவள் அவன் முகத்தை பார்த்தாள். ப்ளீஸ் பேபி, நமக்குள்ள இடைவெளி எப்பவும் வேண்டாம். ம், இப்பவும் வேண்டாம் என்றவள் அவன் சட்டை காலரை பிடித்து இழுத்து காற்றும் புகாத அளவிற்கு இறுக்கிக் கொண்டாள். இரவு முரளி உறங்க தயாரான நேரத்தில் அவன் செல்போன் ஒலித்தது. எடுத்து பார்த்தான். மாதேஷின் எண்ணை கண்டதும் ஆச்சரியத்தில் விழி விரித்தான். அவசரமாக அழைப்பை ஏற்று காதில் வைத்தவன், மச்சான் உண்மையிலே நீங்க தானா? கை ஏதும் தவறி கால் பண்ணிட்டீங்களா என்றான் சிரித்துக்கொண்டே. அவன் எதுவும் பேசவில்லை. இல்ல, ஃபர்ஸ்ட் டைம் கால் பண்ணியிருக்கீங்களே, அதனால அப்படி கேட்டேன். அப்போதும் அவன் அமைதியாகவே இருந்தான். ஹலோ மச்சான், என்ன ஆச்சு? ஒண்ணுமில்ல, நாளைக்கு மித்ராவையும் மாப்பிள்ளையையும் வந்து பார்த்துட்டு போகலாம்னு இருக்கோம். மாப்பிள்ளை நாளைக்கு ஊர்ல தானே இருப்பாரு?
மாதேஷின் குரலில் இருந்து எதையோ உணர்ந்து கொண்டான் முரளி. அதனை வெளிக்காட்டிக் கொள்ளாமல், ஆமா மச்சான், இன்னும் ரெண்டு நாள் ஆகும் அவன் ஊருக்கு போக. நீங்க வாங்க. நந்தினியும் வர்றா இல்ல? இயல்பாகவே கேட்டான். ம் என்றான் மாதேஷ். அப்புறம் வேற ஏதாச்சும் சொல்லணுமா? இல்ல. சரி மச்சான் என்று அழைப்பை துண்டித்தான் முரளி. அவன் முகத்தில் குழப்ப ரேகைகள். அங்கே அழைப்பை துண்டித்த மாதேஷ் இரவை வெறித்தவாறு அமர்ந்திருந்தான். முரளியின் இந்த இயல்பான பேச்சு இன்னும் எத்தனை நாளைக்கு கிடைக்கும் என்று யோசித்தான். ஊரில் இருந்து வந்த அருணாச்சலமும் மலர்கொடியும் அவனை அறைக்கு தனியாக அழைத்து சண்டை போட்டனர். முதன்முறையாக ஒரு தவறுக்காக அவர்கள் முன் தலை குனிந்து நின்றான் மாதேஷ். இதுவரை இப்படி ஒரு சூழ்நிலையில் அவன் நின்றதே இல்லை. எல்லாம் முரளியால் தான் என்று இப்பொழுது ஏனோ அவன் மேல் கோபப்பட முடியவில்லை. இப்பொழுது ஒரு சூழ்நிலையை அவன் முன்பே எதிர்பார்த்ததுதான். ஆனால் அதை பற்றியெல்லாம் அப்பொழுது அவன் கவலைப்படவில்லை. என்ன நடந்துவிடும், பார்த்து கொள்ளலாம் என்று திமிராக எண்ணிக்கொண்டு இருந்தான். ஆனால் இப்பொழுது முரளி தேடி தேடி வந்து நட்பு பாராட்டிய பின் அதை இழந்து விடுவோமோ என்ற பயம் முதன்முறையாக எழுந்தது. அவன் மனதில் ஏதோ ஒரு பாரம் அழுத்த ஆரம்பித்தது. அப்பா அம்மாவிற்கு தெரிந்த விஷயம் முரளிக்கும் தெரிந்தால் என்ன ஆகும்? என்னை ஒரே அடியாக வெறுத்து ஒதுக்கி வைத்து விடுவான் அல்லவா? இந்த எண்ணம் அவன் மனதை வெகுவாக அழுத்திக் கொண்டிருந்தது. நந்தினி அவனை தேடி வரும் சத்தம் கேட்டது. நந்தினியையும் உடன் வைத்து கொண்டேதான் அவன் பெற்றவர்கள் அவனை திட்டிக் கொண்டிருந்தார்கள். அவளுக்கும் உண்மை தெரிந்துவிட்டது. இனி அவளும் தன்னை விலக்கி வைக்கப் போகிறாள் என்று எண்ணிய மாதேஷ் முதன்முறையாக ஏதோ தனித்து விடப்பட்டதைப் போல் உணர்ந்தான். நந்தினி அவனை நெருங்கி வந்துவிட தன் கண்களை இறுக மூடிக்கொண்டான். நந்தினி என்ன கூறினாள் தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.